வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் முப்பெரும் விழாவில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ரூபாய் 2,85,000 ரொக்க பரிசு வழங்கி கௌரவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் கவரப்பேட்டை அருகே பெருவாயல் பகுதியில் டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்நிலையில் இப்பள்ளியில் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் பாடப்பிரிவுகளில் 100% மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கும் ரொக்க பரிசு வழங்கும் நிகழ்ச்சியும், மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுக்க சிறப்பாக பயிற்றுவித்த ஆசிரியர்களை கௌரவித்து ரொக்க பரிசு வழங்கும் நிகழ்ச்சி என முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு டிஜேஎஸ் கல்வி குழுமத்தின் தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான கல்வி நெறி காவலர் டிஜே கோவிந்தராஜன் தலைமை தாங்கினார். அனைவரையும் பள்ளியின் முதல்வர் ப. ஞான பிரகாசம் வரவேற்றார். கல்வி குழுமத்தின் மேலாண்மை இயக்குனரும் செயலாளருமான டிஜே ஆறுமுகம், கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் டிஜே தேசமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஏ. பழனி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு வரவேற்பு நடனம் நடைபெற்றது. இதன் பின்னர் இந்நிகழ்ச்சியை கல்வி குழுமத்தின் மேலாண்மை இயக்குனரும் செயலாளருமான டிஜே ஆறுமுகம் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் டிஜேஎஸ் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜே. பிரகாஷ், கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் we. Lakshmipathi, CBSE பள்ளியின் முதல்வர் கேஸ்பர் ஆகியோர் புதிய மாணவர்களை வரவேற்று வாழ்த்தி பேசினர். இதன் பின்னர் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மொத்தம் ரூபாய் 2,85,000 ரொக்க பரிசு வழங்கி கௌரவித்தனர். இதில் இயக்குநர்கள் ஆ. விஜயகுமார், ஆ. கபிலன், தே. தினேஷ், கோ. தமிழரசன், உறுப்பினர்கள் சோ. சண்முக சுந்தரம், ரா. ஜெயக்குமார், ஆ. ராஜேஷ், கல்வி குழுமத்தின் நிர்வாக அலுவலர் சே. ஏழுமலை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.